கேரளா ஹெர்பல் டீ உடலில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த கேரளா ஹெர்பல்ஸ் அடங்கிய சுகர் கண்ட்ரோல் டீ.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
Taste Daily. Taste the Daily.
இந்த பிரபஞ்சத்தில் நம்ம உயிரை தக்க வைக்கிறது எது அப்படின்னா உணவு. அந்த உணவுக்கும் பிரபஞ்சத்திற்குமான தொடர்பு என்ன? உணவை எப்படி சாப்பிட்றப்ப இந்த பிரபஞ்சத்தோட நம்மையும் அறியாமல் நம்ம கனெக்ட் ஆகிறோம் அப்படிங்கிற விஷயத்தை தான் பேச போகிறோம். நிறைய பேர் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இன்னைக்கு சாப்பிட்றோம் அப்படிங்கிறத விட விழுங்குறோம். சாப்பாட்டை ஃபுல்லாக விழுங்குறோம். விழுங்கிட்டு வயிற்றை நிறைச்சா போதும் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்குள்ளே வரோம். இந்த பிரம்மகுமாரிகளுடைய அமைப்பில் பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட ஒரு பழக்க வழக்கம் உண்டு. எந்த வீடு போனாலும் எந்த அமைப்புகளுக்கு போனாலும் நாங்களே சமைச்சு தாரோம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா, அந்த உணவை சமைக்கும் போதே இது இவர்களுக்கான உணவு, நாங்கள் பார்த்து பார்த்து சமைக்கிறோம் அப்படின்னு தங்களுடைய எண்ண அலைகளை, உயர்ந்த எண்ண அலைகளை அந்த உணவின் மீது கொடுத்து அதை பரிமாறும் போதும் அவங்களுக்கு அந்த மகிழ்ச்சியோட பரிமாறுவாங்க. நீங்கள் கொடுக்குறீங்கள அந்த உணவின் மீது நீங்கள் ஒரு எண்ண அலை கொடுக்குறீங்கல்ல, அது என்ன செய்யும்னா, நீங்கள் அதை உணவாக ஏற்றுக்கொள்ளும் போது ஒவ்வாமையை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அது உணவு பொறுத்து பிரச்சனை இல்லைங்க, நீங்கள் கொடுக்கக்கூடிய உணர்வு பொறுத்து தான் அங்கே பிரச்சனை. இப்போ இந்த உணவு அப்படிங்கிற விஷயத்துல சமைக்கிறப்ப என்ன பண்ணணும், அதை பரிமாறுறப்ப என்ன பண்ணணும், சாப்பிட்றப்ப என்ன பண்ணணும், சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும், இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். உணவுனால எப்படி உடல் கனெக்ட் ஆகுது, உடல்னால எப்படி உள்ளம் கனெக்ட் ஆகுது, உடல் உள்ளம் எல்லாம் சேர்றப்ப எப்படி இந்த prabanjam கனெக்ட் ஆகுது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ibc bakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு காணொலியில பிரபஞ்ச ரகசியங்கள் குறித்து பேசிக்கிட்டு இருக்கிறோம். இந்த பிரபஞ்சத்தில் நம்ம உயிரை தக்க வைக்கிறது எது அப்படின்னா உணவு. அந்த உணவுக்கும் பிரபஞ்சத்திற்குமான தொடர்பு என்ன? உணவை எப்படி சாப்பிட்றப்ப இந்த பிரபஞ்சத்தோட நம்மையும் அறியாமல் நம்ம கனெக்ட் ஆகிறோம் அப்படிங்கிற விஷயத்தை தான் பேச போகிறோம். இன்னைக்கு நார்மலாக ஒரு இன்ஸ்டாகிராமில் ஒரு நாலு வீடியோ ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா நாலு வீடியோவில் மூணு வீடியோ எதை சார்ந்து இருக்குன்னா உணவு சார்ந்து தான் இருக்கும். ஏன்னா ஃபுட் பிளாகர்ஸ் அதிகமாகிட்டாங்க, எல்லா இடங்களுக்கும் போகிறாங்க, இந்த மாதிரியான உணவுகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சாப்பிட்ற காணொலிகள் பார்த்துருப்பீங்க. ஒரு பக்கம் இது எனக்கு என்ன உணர்வை கொடுக்கும் அப்படின்னா, அது நல்லா இருக்குது நல்லா இல்லை அப்படிங்கிற விஷயம்லாம் நம்ம போய் சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும் அந்த உணவுங்களுக்கு. ஆனால் அவங்க சாப்பிட்றப்ப ஒரு சில உணர்வுகள் கொடுக்குறாங்கல்ல அந்த வீடியோவில், அதை மென்று சாப்பிட்றப்ப அந்த விஷயங்கள் அப்படியே ரசித்து சாப்பிட்றாங்கல்ல, அது ரொம்ப நல்லதுங்க. ஆக்சுவலாக என்னங்க ஏன் அப்படின்னு கேட்டால், எந்த ஒரு உணவாக இருந்தாலும் சரி, அந்த உணவோட நம்ம உணர்வுகளும் கலக்கிறப்ப இந்த உடல்நலம் என்றைக்குமே நல்லா இருக்கும். இதை தான் நம்ம நிறைய பேர் தப்பு பண்ணுறோம் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஏதோ ஒரு உணவு இருக்கு, அவசர அவசரமாக காலைல சாப்பிட்டு போனால் போதும், மூணு நேரமும் சாப்பிட்டா போதும் அப்படின்னு நிறைய பேர் யோசிக்கிறாங்க. மூணு நேரம் சாப்பிட்றது முக்கியம் இல்லைங்க, அதை எப்படி சாப்பிட்றோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். என்ன உணவுனாலும் கிடைச்சா போதும், அதான் ஏதாவது போகிற வழியில கூட நான் சாப்பிட்டு போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் உங்கள் வீட்டிலேயே நிறைய பேர் இருக்கலாம். இல்லை காலை உணவே எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி ஸ்கிப் பண்ணிட்டு போகக்கூடிய நபர்களும் இருக்கலாம். இல்லைங்க நான் இன்டர்மீடியட் ஃபாஸ்டிங்கில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டயட்டில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு சில உணவுகளை அப்படியே வெறுத்து ஒதுக்கக்கூடிய நபர்களும் இருக்கலாம். யோசிச்சு பாருங்க, பொதுவாக இந்த உயிர் இருக்கணும் அப்படின்னா உணவு அடிப்படையாக தேவை. இந்த உணவு மீது நம்ம சில சமயத்தில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்மையும் அறியாமல் ஒரு ஒவ்வாமையை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கிறோம். நம்ம சப்கான்சியஸாக அதை சொல்கிறோம், எனக்கு இது செட் ஆகாதுங்க, இது எனக்கு நான் ஒத்து வராது அப்படின்னு. ஒரு சில பேர் இந்த கத்திரிக்காய் எடுத்துக்கவே மாட்டாங்க, ஐயோ கத்திரிக்காய் சாப்பிட்டா எனக்கு அலர்ஜி வரும். சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த கொத்த வரங்காய், அதாவது சீனி அவரைக்கான்னு சொல்கிறோம்ல, அந்த சீனி அவரைக்காய் என்ன பண்ண மாட்டாங்க அப்படின்னா சேர்த்துக்க மாட்டாங்க உணவுல. ஏன் அப்படின்னு கேட்டால் வாயு பிடிச்சிருங்க அப்படின்னு சொல்றது. சில பேர் உருளைக்கிழங்கு சேர்த்துக்க மாட்டாங்க. என்ன அப்படின்னா இது அந்த உணவின் மீதோ அந்த காய்கறியின் மீதோ இந்த குற்றச்சாட்டுலாம் கிடையாதுங்க. இந்த உணவு அப்படிங்கிறது, இந்த காய்கறிகள் அப்படிங்கிறதெல்லாம் படைக்கப்பட்டது, நம்ம உடலுக்காக படைக்கப்பட்டது தான். இதை எடுத்துக்கிறப்ப நம்மக்கிட்ட ஒரு உணர்வு இருக்குல்ல, இந்த உணர்வு தான் அந்த உணவை நமக்கு எப்படி மாத்துதுன்னா விரோதியா மாத்துது. நிறைய நேரத்துல நிறைய நபர்கள் ஹாஸ்பிட்டல் போயிட்டே இருப்பாங்க, உடல்நலம் சரியில்லாம. என்ன விஷயம்னா அவங்க கவனிக்க வேண்டிய விஷயம் இந்த உணவை அவங்க எப்படி எடுத்துக்கிறாங்கன்றது. நிறைய பேர் என்ன பண்றோம் அப்படின்னா இன்னைக்கு சாப்பிட்றோம் அப்படிங்கிறத விட விழுங்குறோம், சாப்பாட்டை ஃபுல்லாக விழுங்குறோம், விழுங்கிட்டு வயிற்றை நிறைச்சா போதும் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்குள்ளே வரோம். ரசித்து சாப்பிடுங்க. ஏன் அப்படின்னா சுவை உணர்வு இருக்கு இல்லையா, அதாவது வந்து டேஸ்ட் பட்ஸ். அந்த டேஸ்ட் பட்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னா அந்த சுவையை முழுவதுமாக உங்களை உணர வைக்கும். அப்படி உணர வைக்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய மனம் அந்த சுவையோடு ஒன்றுபடும். அப்படி ஒன்றக்கூடிய நேரத்தில் அந்த உணவினுடைய முழு ஆற்றலும் உங்கள் உயிராற்றலாக மாறும். இதுதான் இருக்கக்கூடிய விஷயமே. இங்க என்ன நடக்குது அப்படின்னா நான் வாட்டுக்கு விழுங்குறேன் அப்படிங்கிறப்ப அந்த உணவையும் அந்த உணர்வில் இருக்கக்கூடிய விஷயங்களையும் நீங்க உணர்றதே இல்லை, சுவையை உணர்றதே இல்லை நிறைய பேர். அப்படி சுவையை உணராம சாப்பிடக்கூடிய உணவு அப்படிங்கிறது குப்பைக்கு சமமா போய் உடலில் ஸ்டோர் ஆகிக்கிட்டே இருக்கக்கூடிய விஷயத்த பார்க்குறோம். அதனாலதான் அஜீரண கோளாறுகள் அதிகமாக ஏற்படுறது. அதே மாதிரி நிறைய நேரங்களில் மருத்துவமனைக்கு போய்கிட்டே இருக்கக்கூடிய விஷயங்கள் வருது. அண்மையில் நம்ம காணொலிக்கு கீழே ஒரு நபர் பதிவு செஞ்சிருந்தார். என்ன அப்படின்னா பாயிண்ட் சோர்ஸ் நம்ம பேசியிருந்தோம். ஒவ்வொரு நபருக்கும் ஒவ்வொரு இடத்துல வந்து அந்த பாயிண்ட் சோர்ஸ் ஏற்படும். சில பேருக்கு அந்த இடத்துல இருந்தால் தன்னையே மெய் மறந்து போகக்கூடிய நிலை ஏற்படும் அப்படின்னு ஒருத்தர் அதுக்கு கொடுத்திருந்தார். எனக்கு ஒரு மருத்துவமனையில் இந்த விஷயம் ஏற்படுதுங்க, அந்த மருத்துவமனையில் இருக்கிறப்ப நான் மகிழ்ச்சியாக உணர்றேன் அப்படின்னு. எனக்கு ரொம்பவுமே அதிர்ச்சியாக இருந்தது அந்த காணொலிக்கு கீழே இருந்த கமெண்ட்டை படிக்கிறப்ப. ஏன் அப்படின்னா மருத்துவமனையில் இருக்கிறத இவர் எப்படி மகிழ்ச்சியா எடுத்துக்கிறாரு அப்படின்னு அவருக்கான மனநிலை அப்படி தயாராகிருக்கு. மருத்துவமனைக்கு போறதே அவர் மகிழ்ச்சியா எடுத்துக்கிறாரு அப்படிங்கிறப்ப இதே மாதிரி தான் உணவை எடுத்துக்கொள்ளும் போது நம்ம என்ன மனநிலையில இருக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த உணவு எனக்கு சேராது, இந்த உணவுல உப்பு இல்லை அப்படின்னா சாப்பிடுங்க, உப்பு இல்லைன்னாலும் இல்லைன்னு சொல்லி கொஞ்சமா எடுத்து போட்டு இந்த உணவோட சேர்த்து சாப்பிடுங்க. அதை விட்டுட்டு எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி ஒரே தான் ஒதுக்குறீங்க இல்லையா, அப்ப நீங்க ஒதுக்குறப்ப என்ன ஆகும், ஒரு விதமான நெகட்டிவான எண்ண அலைகளை அந்த உணவின் மீது கடத்துறீங்க. இதை விட முக்கியம், நீங்க உங்க வீட்டில் சொல்லி கேட்டுருப்பீங்க, என்னுடைய பாட்டி சமைக்கிற மாதிரி மீன் குழம்பு யாராலையும் வைக்க முடியாது, என்னோட அம்மா சமையல் மாதிரி வராது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. அதுக்கு காரணம் என்னன்னா அங்க சமையல் மட்டும் நடக்கலை. பொதுவாக அந்த சமையலுக்கான தத்துவம் என்ன தெரியுமா, பக்குவம் இல்லாத விஷயங்களை பக்குவப்படுத்துறதுக்கு பேர் தான் சமையல்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த சமையல் வெறும் சமைத்தல் மட்டும் நடக்கலைங்க, இங்க அங்க அன்பு பரிமாறப்படுது. அந்த அன்பு பரிமாறப்படுறப்பதான் என் பாட்டி சமைச்ச மாதிரி இல்லைன்னா பாட்டியோட அன்பு அந்த உணவுல இருக்கு, அம்மா சமைச்ச மாதிரி இல்லை அப்படின்னா அம்மாவுடைய அன்பு அதுல இருக்கு. நீங்க ஹோட்டல்ல சில விஷயங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னா சில பேருக்கு ஹோட்டல் உணவு ஒத்துக்கவே ஒத்துக்காது. ஏன் ஹோட்டல் உணவு ஒத்துக்காது அப்படின்னா அவங்க அதை வேலையா செய்வாங்க. சமைக்கக்கூடிய தொழிலாளர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு அது வேலை. ஆனா வீட்டுல சமைக்கக்கூடிய உணவுல சில அன்பு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அலைகள் நிறைஞ்சிருக்கும். பிரம்மகுமாரியினுடைய அமைப்பு இருக்கு இல்லையா, அந்த பிரம்மகுமாரிகளுடைய அமைப்புல பாத்தீங்கன்னா அவங்ககிட்ட ஒரு பழக்க வழக்கம் உண்டு. எந்த வீடு போனாலும் எந்த அமைப்புகளுக்கு போனாலும் நாங்களே சமைச்சு தாரோம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா அந்த உணவை சமைக்கும் போதே இது இவர்களுக்கான உணவு, நாங்க பார்த்து பார்த்து சமைக்கிறோம் அப்படின்னு தங்களுடைய எண்ண அலைகளை, உயர்ந்த எண்ண அலைகளை அந்த உணவின் மீது கொடுத்து அதை பரிமாறும் போதும் அவங்களுக்கு அந்த மகிழ்ச்சியோட பரிமாறுவாங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம். உணவு தயாரிக்கும் போது அன்பு இருக்கணும், அந்த உணவு பரிமாறப்படும் போதும் அன்பு இருக்கணும். நம்ம நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, சில பேருக்கு உணவு எடுத்து வைக்க வராது, அதிகமாக எடுத்து வைக்க வராது. அவங்க மனநிலை அப்படி பழக்கப்பட்டிருப்பாங்க. சில பந்திகளில் உட்காந்து சாப்பிட்றோன்னு வைங்களேன், பந்தி கல்யாண வீடுகளில் சாப்பிட்றப்ப சில பேர் ரொம்ப அதிகமாக எடுத்து வைக்க மாட்டாங்க. அதே மாதிரி பந்திகளில் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நமக்குள்ள ஒரு உணர்வு இருக்கும். நீங்கள் யார்கிட்ட ஒரு சில நபர்கள்கிட்ட அதை நீங்கள் பார்க்கலாம். என்ன அப்படின்னா, எங்கள் கல்யாண வீட்டுக்கு போனீங்களே சாப்பாடு எப்படிங்க இருந்துச்சு அப்படின்னு கேட்டால், எல்லாம் நல்லா இருந்துச்சு, ஆனால் அந்த சேனக்கிழங்கு கொஞ்சம் வேகலை, சாப்பாடு கொஞ்சம் வேகலை, ரசத்தில் உப்பு இல்லை அப்படின்னு ஏதாவது ஒரு குறைய சொல்லிகிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த நிறைவே இருக்காதுங்க. ஏன் அப்படின்னு கேட்டால் அந்த உணவை அவங்க ரசித்து சாப்பிடல. இந்த கல்யாண வீட்டுக்கு போகிறப்ப அந்த உணவை ரசித்து சாப்பிடல. இந்த மாதிரியான மனநிலை என்ன ஆகும் அப்படின்னா, அந்த எண்ண அலையின் மீது நீங்கள் கொடுக்குறீங்கல்ல, அந்த உணவின் மீது நீங்கள் ஒரு எண்ண அலை கொடுக்குறீங்கல்ல, அது என்ன செய்யும்னா நீங்கள் அதை உணவாக ஏற்றுக்கொள்ளும் போது ஒவ்வாமையை கண்டிப்பாக ஏற்படுத்தும்.
அது உணவு பொறுத்து பிரச்சனை இல்லைங்க, நீங்க கொடுக்கக்கூடிய உணர்வு பொறுத்து தான் அங்கே பிரச்சனை. அப்ப என்ன செய்யணும்? எந்த ஒரு உணவா இருந்தாலும் அதை ரசிச்சு சாப்பிடணும். இப்போ இந்த உணவு அப்படிங்கிற விஷயத்துல சமைக்கிறப்ப என்ன பண்ணணும், அதை பரிமாறுறப்ப என்ன பண்ணணும், சாப்பிட்றப்ப என்ன பண்ணணும், சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும், இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். சமைக்கிறப்ப ரொம்ப அன்போட சமைங்க. இந்த உணவை சாப்பிடக்கூடிய எல்லாருக்கும் நல்ல முறையில் ஆரோக்கியம் கிடைக்கணும்னு நினச்சி சமைங்க. வேற எல்லா அந்த சீரியல்லாம் பார்த்துக்கிட்டே ஏதாவது வேற விஷயங்களில் கவனத்தை செலுத்திக்கிட்டே இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. அன்போட சமைங்க. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, யார் சமைச்சாலும் இந்த உணவு யாருக்கு கொடுக்க போகிறோமோ அவங்க ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினச்சிட்டு அந்த வார்த்தையில் அந்த எண்ணங்களோட சமைக்கிறப்ப நிச்சயமாக அந்த உணவு அப்படிங்கிறது ஒரு தேவாமிர்தம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரியான ஒரு தன்மைக்கு மாறுங்க. அப்படி சமைக்கப்பட்ட உணவை பரிமாறுறதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். என்னடா இவன் இவ்வளோ சாப்பிட்டுட்டே இருக்கிறான் அப்படிலாம் நினச்சி பரிமாறாதீங்க. கேட்க கேட்க பரிமாறுங்க. இன்னொன்று, இந்த உணவு பொறுத்த அளவுக்கு உலகத்தில் வேறு எந்த ஒரு விஷயத்துக்கும் இல்லாத சிறப்பு என்ன அப்படின்னா, நீங்கள் வேறு எந்த விஷயத்தை கொடுத்தாலும் இன்னும் வேணும் இன்னும் வேணும் இந்த மனசு கேட்டுகிட்டே இருக்கும். தங்க கட்டி கொடுக்குறீங்கன்னு வைங்க, இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு கேட்டுகிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி வேறு ஏதாவது எதை நீங்கள் இலவசமாக கொடுத்தாலும் வேணும் வேணும் வேணும்னு இந்த மனசு வந்து இன்னும் நம்ம வாங்கி வச்சுக்கணும் இன்னும் நம்ம வாங்கி வச்சுக்கணும்னு தோணும். ஆனால் ஒரு கட்டம் தாங்க உணவுக்கு. அந்த உணவு வந்து முழுசாக சாப்பிட்டு முடிச்சாச்சு அப்படிங்கிற ஒரு திருப்தி வந்துருச்சுன்னு வைங்களேன், போதுங்க அப்படிங்கிற வார்த்தை இந்த உணவுக்கு மட்டும்தான் வரும். அப்படி பரிமாறுறப்ப போதும்னு சொல்கிற அளவுக்கு, அவங்க போதும்னு சொல்கிற அளவுக்கு பரிமாறுங்க. வேணடா சாப்பிட்டுட்டே இருக்கிறான் அப்படிங்கிற எண்ணத்தோட பரிமாறாதீங்க. இப்போ சாப்பிட்றப்ப எப்படி சாப்பிடணும் அப்படின்னா, வேதாத்ரி மகர்ஷி ஒரு விஷயம் ஃபாலோ பண்ணுவார். அவர் அப்படியே அந்த ஒரு கைப்பிடி அன்னத்தை எடுத்துக்கிட்டு, இந்த கைப்பிடி அன்னம் என் கைக்கு வந்திருக்குன்னா இது எத்தனை பேருடைய உழைப்பின் காரணமாக வந்திருக்கும், இந்த உலக மக்களுடைய ஒற்றுமையின் காரணமாக தானே இந்த கைப்பிடி அரிசிங்கிறது வந்திருக்கு, அத்தனை பேருக்கும் நன்றின்னு சொல்லிட்டு அவர் சாப்பிடுவார். அதே மாதிரி அந்த கைப்பிடி அரிசிக்கு வந்து உண்மையாக இருக்கணும், இதை வீணடிக்க கூடாது அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரியான உணர்வோட நீங்கள் சாப்பிடுங்க. எத்தனை பேருடைய உழைப்பின் பயனாக இந்த கைப்பிடி அரிசி உங்களுக்குள்ளாக வந்திருக்கு அப்படிங்கிறத யோசிக்க ஆரம்பிங்க. வீணடிக்காதீங்க உணவை. இப்படி வீணடிக்காம உங்களுக்கு இருக்கக்கூடிய உணவை நிறைவாக சாப்பிடுங்க. அடுத்து சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க, கை கழுவுறப்ப அந்த நீர்கிட்ட சொல்லுங்க, இப்போ நான் சாப்பிட்டு வயிறார திருப்தியாக இருக்கிற மாதிரி இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய உயிர்கள் இருக்குல்ல, எத்தனையோ உயிர்கள் பசியினால இருக்கும், ஏன் பசி அடங்கின மாதிரி அந்த உயிர்களுடைய பசியும் அடங்கணும்னு நினச்சிட்டு கை கழுவுங்க. இது ஒரு உயிர்மை நேயம் தானே. இந்த மாதிரியான விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்க. உங்களுடைய உணவு அப்படிங்கிறது அமிர்தமாக மாறும். இது எப்படிங்க உணவுனால எப்படி உடல் கனெக்ட் ஆகுது, உடல்னால எப்படி உள்ளம் கனெக்ட் ஆகுது, உடல் உள்ளம் எல்லாம் சேர்றப்ப எப்படி இந்த prabanjam கனெக்ட் ஆகுது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதுக்கு தான் திருமூலர் ரொம்ப அழகான ஒரு விளக்கத்தை கொடுத்தார். உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார்.
உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே அப்படின்னு சொல்றார். மற்ற சித்தர்கள் எல்லாம் இந்த உடல் அப்படிங்கிறது ஒரு குப்பைங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்த நேரத்துல மூலர் மட்டும்தான் உயிரை நீங்க பேணி பாதுகாக்கணும்னா உடல் அவசியமா பேணி பாதுகாக்கணும்னு சொல்லியிருப்பார். அந்த உடலை பேணுவதற்கு உணவு அப்படிங்கிறது அடிப்படையாகுது. அந்த உணவை எப்படியான உணர்வோடு எடுத்துக்கிறீங்கிறது அதை விட அடிப்படையாகுது. இப்போ பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகணும் அப்படின்னு சொன்னா prabanjam உங்களுக்கு கொடுத்த உணவுக்கு நீங்கள் நன்றி உணர்வோடு இருக்கணும். அந்த உணவை உணர்வோடு எடுத்துக்கணும். நிறைய பேர் சொல்லி கேட்டிருப்பீங்க, வாழை இலையில சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி. வாழை இலையில சாப்பிட்றது அவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்கு. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் அந்த வாழை மரத்துக்கே ஒரு சிறப்பு இருக்குங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில மரங்கள் அதனுடைய ஒரு சில பகுதிகளை மட்டும்தான் நம்ம பயன்படுத்த முடியும். ஆனால் நீங்கள் வாழை மரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா தலையிலிருந்து அந்த வேர் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் நீங்கள் பயன்படுத்தலாம். இலையாக இருக்கட்டும், பூவாக இருக்கட்டும், கனியாக இருக்கட்டும், காயாக இருக்கட்டும், எல்லாத்தையும் மனுஷனுக்கு கொடுத்த ஒரே மரம்னு பார்த்தீங்கன்னா வாழை தான். அந்த வாழை தன்னைத்தானே கொடுக்குது இல்லையா? அந்த கொடுத்த வாழையினுடைய சிறப்பு தான் அதனுடைய மருத்துவ குணங்களாக மாறி இருக்கு. அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையும் பிறர் குலைக்க வாழ்கின்றேன்ற மாதிரியான உணர்வோட அந்த உணவை எடுத்துக்கொள்ளக்கூடிய நேரத்துல இன்னும் அது சிறந்த உணவாக மாறுது. சாப்பிட்றப்ப இந்த ஒரு விஷயத்தை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹீலர் பாஸ்கர் ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு, பசித்த பின் உண்ணுங்கள், உண்ணும் போது உணவை மட்டுமே எண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இதுக்கு பின்னாடி என்ன விஷயம் இருக்குன்னா, சாப்பிட்றப்ப மற்ற எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாமல் அந்த உணவை மட்டுமே பார்த்து ரசித்து சாப்பிட்டீங்க அப்படின்னா அந்த உணவே மருந்தாகவும் அமையும். மருந்து எடுத்துக்க வேண்டிய அவசியமே இருக்காது. அதை தானே வள்ளுவரும் சொல்லியிருக்கிறாரு, மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அந்த போற்றி உண்ணுதல் இருக்கு இல்லையா, சாப்பிட்டு முடித்த உணவு நன்றாக செரித்த பிறகாக அடுத்த வேளை உணவு எடுக்கிறப்ப இந்த உணவை போற்றி உண்ணக்கூடிய தன்மையை தான் வள்ளுவரும் சொல்லியிருக்கிறார். நாங்கள் ரீசெண்டாக ஃப்ரெண்ட்ஸ் அஞ்சு பேருமா சேர்ந்து ஒரு ஹோட்டல் போயிருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு காம்போ ஆஃபர் அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுத்துருந்தாங்க. எழுநூறுவாய்க்கு மொத்தமாக ஒரு காம்போ ஆஃபர். நாங்கள் நினச்சது என்னன்னா, குறைந்தது ஐந்து நபர்கள் வரணும்னு போட்டிருந்தனால அஞ்சு பேருக்கும் சேர்த்து எழுநூறுவா நினச்சிட்டு உள்ளே போயாச்சு. அப்புறம் தான் அங்கே இருக்கக்கூடிய வெயிட்டர் என்ன சொன்னாங்க, இல்லைங்க ஒரு ஆளுக்கு எழுநூறுவா அப்படின்னு சொன்னோன்னே எல்லாருக்குமே ஒரு சின்ன அதிர்ச்சி தான். பாருங்க டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் பாருங்க, அது போட்டிருக்கோம் பாருங்க டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் அப்ளைன்னு, நாங்களும் சொல்லலை நீங்களும் கேட்டுக்கல அப்படின்னு அவர் முடிச்சிட்டாரு. சரி, அப்போ நான் என்ன சொல்கிறேன், நிதானமாக ஒன்றும் பிரச்சனை இல்லை, உணவை ஆர்டர் பண்ணியாச்சு, வரட்டும், ரசித்து சாப்பிடுங்க. ஏன்னா ஒரு ரூஃப் டாப் வியூவில் நம்ம உட்காந்து ரசித்து சாப்பிடக்கூடிய இடத்துல இந்த சிக்னல் வந்து நீங்கள் பாஸ் பண்ணுறீங்கல்ல, இந்த உணவு எனக்கு நிறைவாக இருக்குது, இந்த உணவு நான் ரசித்து சாப்பிட்றேன் அப்படிங்கிற ஒரு உணர்வை இந்த யூனிவர்ஸ்க்கு கொடுக்குறீங்களே, இந்த யூனிவர்ஸ் அப்படியே எடுத்துக்கும். எடுத்து என்ன தெரியுமா செய்யும், ஒரு சொஃபஸ்டிகேட்டடான ஒரு லைஃப்பில் ஒரு ரூஃப் டாப் ஆங்கிளில் நம்ம உட்காந்து சாப்பிட்றதுக்கு பிரியப்படுறான் அப்படிங்கிற அந்த உணர்வை கொடுத்தீங்கல்ல, அதை அப்படியே திருப்பி திருப்பி உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற மாதிரியான உணர்வுகளாக இந்த யூனிவர்ஸ் கொடுக்கும். ஒரு நாள் ரொம்ப அருமையான உணவு எடுத்துக்கோங்க. எடுத்து அதை உணர்வாக உணர்ந்து சாப்பிட்டு பாருங்களேன், அப்போ தெரியும் வாழ்க்கையில் பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகுறதுக்கு உணவு எவ்வளோ அடிப்படையான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சாப்பிட்றப்ப சில தவறுகள் நம்ம செய்கிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாப்பிட்றப்ப பேசிக்கிட்டே சாப்பிடுவாங்க சில பேர். சில குடும்பங்களில் பஞ்சாயத்தெல்லாம் எங்கே பேசுவாங்க அப்படின்னா டைனிங் டேபிளில் தான் பேசுவாங்க. இந்த மாதிரிலாம் பேசவே கூடாதுங்க. பாட்டு கேட்டுக்கிட்டே சாப்பிட்றது, ஊர் கதைகளை பேசிக்கிட்டே சாப்பிட்றது, குடும்ப பிரச்சனைகளெல்லாம் டைனிங் டேபிளில் வச்சு பேசுறது, இந்த மாதிரியான விஷயம்லாம் இல்லாமல் உணவுக்கான மரியாதை கொடுத்து அதை போற்றி உண்ணும் போது அந்த உணவு மருந்தாக மாறுது. மருந்தே தேவையில்லாத இந்த உடலை அமைக்கணும் அப்படின்னா உணவை போற்றி உண்ணுதல் அப்படிங்கிறது ரொம்ப அவசியமாகுதுங்க. பிரபஞ்சத்தோட நீங்கள் கனெக்ட் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சாப்பிட்டா மட்டும் பத்தாதுங்க. இந்த முறைகள்லாம் சரி சாப்பிட்றேங்க, நான் ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் மட்டும் பத்தாது. எத்தனையோ உயிர்கள் இந்த உலகத்தில் பசியினால் இருக்கிறாங்க. பொதுவாக ஆசை பெருசா பசி பெருசா அப்படின்னு கேட்டால் ஆசையை விட பசி தான் பெருசு. ஏன்னா ஆசை கூட ஒரு பருவத்தில் தொடங்கி இன்னொரு பருவத்தில் நீர்த்து போயிடும். ஆனால் பசி என்பது பிறந்த குழந்தையிலிருந்து இறுதி வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் பசிங்க. அந்த பசியை உங்களால் போக்க முடியுது அப்படின்னு சொன்னால் prabanjam உங்களை நெருங்க ஆரம்பிக்கும். இதுக்கு ரொம்ப அழகா திருமுருக கிருபானந்த வாரியார் அவர்கள் ஒரு கதை சொல்லுவார். ஒரு முருக பக்தர் முருகர்கிட்ட போகிறப்ப எனக்கு அது வேணும் இது வேணும்னு வரிசையாக போயிட்டே இருக்கிறாராம். எனக்கு நல்ல வேலை அமையணும்ப்பா, நல்ல கல்வி அமையணும், நல்ல வேலை அமையணும், நல்ல மனைவி அமையணும், நல்ல குழந்தைகள் அமையணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றுக்கா போய்கிட்டே இருக்கிறார். அதில் கடைசியாக நல்ல ஆண் குழந்தை பிறந்துச்சு அப்படின்னு சொன்னால் நான் அன்னதானம் செய்கிறேன் அப்படின்னு வே வேண்டியிருக்கிறார். உடனே அவருக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கு. உடனே அன்னதானம் கொடுத்துருக்கிறார். கொடுக்குற நேரத்தில் முதல் ஒருத்தர் வர்றாரு, கொடுத்துருக்கிறார். ஒரு தடவை அன்னதானம் கொடுத்துருக்காரு, சின்ன தொன்னையில் கொஞ்சமாக வச்சு கொடுத்துருக்கிறார். அதை சாப்பிட்டு முடிச்சோன்னே அந்த பெரியவர் திருப்பி வந்திருக்கிறார். ரெண்டாவது தடவை சரி பரவாயில்ல அப்படின்னு கொடுத்துட்டார். அந்த பெரியவர் மறுபடியும் மூணாவது தடவை வர்றாரு. வரப்ப நீ எத்தனை தடவை வருவ அப்படின்னு கேட்டோடனே அந்த பெரியவர் சொன்னாராம், நீ மட்டும் என்கிட்ட எத்தனை தடவை வந்துட்டு போயிருக்கிற, ஆ இது வேணும் அது வேணும்ன்ட்டு, நான் மூணாவது தடவை தொன்னையில கேட்டால் கொடுக்க மாட்டேங்கிறியே அப்படின்னு சொன்னோடனே அப்போதான் அவருக்கு புரிய வருதா, ஐயோ வந்திருக்கிற முருகன் போல அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி உணவு அப்படிங்கிற விஷயத்த நம்ம கொடுக்குறப்ப யார் எப்படி வருவாங்கலாம் தெரியாது. இந்த பிரபஞ்சமே இறங்கி வருங்க. நீங்க உணவு கொடுக்க ஆரம்பிங்க. ஏன்னா அற்றார் அழிபசி தீர்த்தல் அப்படிங்கிறது தான் இந்த உலகத்தினுடைய அறமாகவே இருக்கு. அந்த அறத்தை நீங்கள் செய்யும் போது இந்த பிரபஞ்சத்தோடு நீங்கள் உங்களையும் அறியாமல் இணைந்து போகிறீர்கள். இந்த காணொலி குறித்த உங்களுடைய எண்ணங்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. உணவு அப்படிங்கிற விஷயத்துக்கு நீங்கள் எவ்வளோ நன்றியாக இருக்கீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. நன்றி, வணக்கம்.
KERALA HERBAL TEA உடலில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த கேரளா ஹெர்பல்ஸ் அடங்கிய சுகர் கண்ட்ரோல் டீ.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
Taste Daily. Taste the Daily.